பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை ஒன்று.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணைக்கு வடக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வரலாம் அப்படின்னு, வடக்கில் ஏதாவது விசேஷம் இருக்கா அப்படின்னு விசாரிச்சப்போ தான் டெல்லியை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைவர் பதவி யாருக்கு, துணை ஜனாதிபதி பதவி யாருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப ஹாட் டாப்பிக்காக ஓடிட்டு இருக்கு. துணை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் ஆகஸ்ட் ஏழாம் தேதி, அதாவது இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இதுவரைக்கும் யாரும் வேட்பாளராக அறிவிக்கப்படலை. மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஸ், பீகார் சிஎம் நிதிஷ்குமார் இவங்களோட பெயர்கள் அடிபட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியை சேர்ந்தவங்க. இதனால இவங்க ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. பாஜகவில் ஒருத்தரை தான் துணை ஜனாதிபதி ஆக்கணும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் விரும்பிட்டு இருக்கான். அநேகமாக இந்தியா கூட்டணியோடையும் மத்திய அரசு ஆலோசனை நடத்தி பொது வேட்பாளராக ஒருத்தரை நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. பாஜக தேசிய தலைவர் பதவியிலிருந்து விடைபெற ஜே பி நட்டாவுக்கு தான் அடுத்த துணை ஜனாதிபதிக்கான சான்ஸ் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்போ பாஜகவோட அடுத்த தேசிய தலைவர் யார் அப்படின்னு கேட்டதுல தற்போதைய பாஜக தலைவர் ஜே பி நட்டா இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து பதவியில் இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஜே பி நட்டாவோட பதவிக்காலம் முடிவடைஞ்சிருச்சு. மக்களவை தேர்தலை காரணமாக காட்டி அவர் பதவியில் தொடர்ந்துட்டு இருக்கிற நிலையில இப்போ புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுல மும்முரமாக இருக்குது சங் பரிவாரங்கள். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பாஜக தேசிய தலைவர் ஆகிறதுக்கு சில முயற்சிகள்லாம் முன்னெடுத்ததாக சொல்லப்படுது. ஆனால் பாஜகவோட தாய் அமைப்பான அந்த ஆர்எஸ்எஸ்க்கு இதுல சுத்தமாக விருப்பமே இல்லையா. மத்திய பிரதேசத்தோட முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌகான் பெயர் ஏற்கனவே அடிபட்டுட்டு வருது. இவங்க இல்லாம தர்மேந்திர பிரதான், பூபேந்திர யாதவ், மனோகர் லால் கட்டாரியா, வசுந்தர ராஜ சிந்தியா இவங்களோட பெயர்களும் இந்த பட்டியலில் அடிபட்டுட்டு இருக்கு. துணை ஜனாதிபதி பதவி தொடங்கி பாஜக தேசிய தலைவர் பதவி வரைக்கும் உள்ளூர் பாஜக தலைவர்கள் பெயரை தமிழக பத்திரிகைகளில் எழுதிடுறது யூஸ்ஃபுல்லாக நடக்கும். அதே மாதிரி ராஜஸ்தான் பத்திரிகைகள்லையும் வசுந்தர ராஜே சிந்தியா இல்லைன்னா பூபேந்திர யாதவ் இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் பாஜகவோட அடுத்த தலைவர். நாற்பத்தஞ்சு வருஷமா ராஜஸ்தானை சேர்ந்தவங்க பாஜக தலைவராக இருந்ததில்லை, அதனால இந்த வாட்டி ராஜஸ்தானுக்கு தான் பாஜக தலைவர் பதவி அப்படின்னு ரொம்ப திட்டவட்டமாக எழுதிட்டு வருது. பாஜகவோட தேசிய பதவி யாருக்கு அப்படிங்கிறதுல இன்னமும் ஆர்எஸ்எஸ் பாஜக ரெண்டு தரப்புலையுமே ஒரு ஒருமித்த கருத்து ஏற்படாத நிலையில ஒரு இழுபறி நீடிச்சுக்கிட்டே இருக்கான். நமக்கு கிடைச்ச தகவல் படி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு அப்புறமா பாஜக தலைவர் யார் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாகுமா. பாஜகவோட புதிய தேசிய பதவிக்கான அந்த ரேஸ்ல தர்மேந்திர பிரதான் முன்னிலையில் இருக்காரு அப்படின்னு சொல்லுது டெல்லி தகவல்கள்லாம். தமிழக பாஜக தலைவர்கள் பல பேரும் இன்னமும் டெல்லியை பார்த்தபடியே இருக்காங்களே என்னவா அப்படின்னு விசாரிச்சப்பதான் பாஜகவோட தமிழக நிர்வாகிகள் பட்டியல் வெளியான நிலையில அதுல இடம்பெறாதவங்க தான் டெல்லியை பார்த்துக்கிட்டே இருக்கிறதா சொல்றாங்க. குறிப்பா அண்ணாமலையோட வார் ரூம்கள்லாம் சும்மா இருக்கிறது இல்லை. அண்ணாமலைக்கு அந்த பதவி இந்த பதவி அப்படின்னு அடுத்தடுத்து எதையாவது ஒன்று பரப்பி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வரிசையில இப்போ மாநில தேர்தல் பொறுப்பாளர் பதவி அண்ணாமலைக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. மாநில தேர்தல் பொறுப்பாளர் பதவின்னா எந்த மாநில தேர்தல் பொறுப்பாளர் பதவியா அப்படின்னு விசாரிச்சப்பதான் அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடக்க போற மேற்கு வங்கத்துக்கு தான் பாஜகவோட மேலிட தேர்தல் பொறுப்பாளராக அண்ணாமலை நியமிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க பாஜகவோட சீனியர்கள்ல சில பேர். அண்ணாமலைக்கு அப்படி ஒரு பதவி கிடைச்சா அது ஒரு பெரிய கொண்டாட்டத்துக்குரிய பதவியெல்லாம் இருக்காது. தண்ணி இல்லாத காட்டுக்கு அதிகாரிகளை மாத்துன மாதிரியான ஒரு பனிஷ்மெண்ட் பதவி மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டப்போ, மேற்கு வங்கத்தை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோட இரும்பு கோட்டையா வச்சிருக்கிறாரு முதல்வர் மம்தா பானர்ஜி. அந்த மாநிலத்தோட இடதுசாரிகள் காங்கிரஸ் வாக்குகளை அப்படியே தன்னுடையதை ஆக்கி ரொம்ப வலிமையோட நிக்குது பாஜக. மத்தியில அடுத்தடுத்து பாஜக ஆட்சியை கைப்பற்றியிருந்தாலும் கூட மேற்கு வங்க இரும்பு கோட்டையை மம்தா கிட்ட இருந்து கைப்பற்ற முடியாத நிலையில தான் பாஜக இப்ப இருக்கு. மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் கட்சியை அடிநிலை வரைக்கும் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக்கி வச்சிருக்காங்க. மம்தாவோட கட்சியோட மூத்த தலைவராக இருந்த சுவேந்து அதிகாரி போன்றவர்களை தங்களோட கட்சிக்கு தாவ வச்சது தான் பாஜகவே வளர முடிஞ்சு அப்படிங்கிற நிலைமை தான். அவ்வளவு ஈஸியாக மம்தா பானர்ஜியோட மோதிட முடியாது. அதனால தான் மேற்கு வங்க தேர்தல் களம் கடுமையான ஒரு மோதல் களமாக இருக்கும். அண்ணாமலைக்கு அப்படி ஒரு பொறுப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா அது ஒரு டஃப்பான அசைன்மெண்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படியே தமிழ்நாட்டுக்கு வருவோம். இப்போ அடிக்கடி ராஜேந்திர பாலாஜியோட பெயர் அதிகமாக அடிபடுது, என்னவா அப்படின்னு விசாரிச்சப்போ பாஜகவோட கூட்டணி வச்சுட்டதுனால தனக்கு சிவகாசி தொகுதி கிடைக்குமா கிடைக்காதோ அப்படிங்கிற தவிப்புல இருக்கிறாராம் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி. இதுக்கு காரணம் பாஜகவை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் ஒருத்தர் தானா. அதோட தேமுதிகவை எடப்பாடி பழனிசாமி கைவிட்டுட்டாரே அப்படின்னு இப்போ வரைக்கும் புலம்பிட்டு இருக்காரா ராஜேந்திர பாலாஜி. தமிழகத்திலேயே மக்களவை தேர்தலில் தேமுதிக கடுமையான ஒரு போட்டியை கொடுத்தது அப்படின்னா விருதுநகர் தொகுதியில தான். தேமுதிகவுக்கு விருதுநகர் மாவட்டத்தில் கணிசமான வாக்குகள் இருக்கிறப்ப அந்த கட்சியும் நம்மளோட கூட்டணியில் இருந்துச்சு அப்படின்னா வெற்றி நிச்சயமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரா ராஜேந்திர பாலாஜி. சரி, ஸ்டாலின் மருத்துவமனையிலேருந்து வீட்டுக்கு திரும்பி அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து ரோட் ஷோவுக்கு தயாராகிட்டாரா அப்படின்னு விசாரிச்சதுல தர்மபுரி மாவட்டத்துக்கு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு விசிட் அடிக்க போறாராம் ஸ்டாலின். அப்போ ரோட் ஷோ நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இப்போவே மாவட்ட செயலாளர் பழனியப்பன் ரொம்ப தீவிரமாக களமிறங்கி இருக்கிறாராம். சரி, OPS கதை தான் என்னங்க, மோடியை மீட் பண்ண டைம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி பாஜகவை விமர்சனம் பண்ணாரு. அப்புறம் அதிமுகவையும் விமர்சனம் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஸ்டாலினை நேரில் போய் மீட் பண்ணி பேசி ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்புன அந்த OPS டீம் அடுத்து என்ன செய்ய போதான் அப்படின்னு விசாரிச்சதுல முதல்வர் ஸ்டாலினை சந்திச்ச கையோட திமுகவோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு பேசியும் அறிக்கையும் விட்டு வர்றாரு OPS. ஓபிஎஸோட இந்த நடவடிக்கையினால அவரோட டீமே பிளவுபடும் அப்படின்லாம் வதந்திகள்லாம் ரெக்க கட்டி பறந்துட்டு இருக்க நிலையில, குறிப்பா வைத்தியலிங்கம் எம்எல்ஏ மறுபடியும் எடப்பாடி அணைக்கு போறார் அப்படின்னு ஒரு தகவல் பரவுனுச்சு. ஆனா வைத்தியலிங்கமோ தனக்கு நெருக்கமானவர்கள்ட்ட என்ன சொல்றாருன்னா, ஒருபோதும் எடப்பாடி கிட்ட தனியா போக போறது கிடையாது, எனக்கும் ஓபிஎஸ்க்கும் தனிப்பட்ட டீலிங்லாம் இருக்கு, இது புரியாம சில விஷயங்களை பரப்பி விடுறாங்க அப்படிங்கிறாராம். ஆனா நெருப்பு இல்லாம புகையாது சார், காரணம் இல்லாம யாராவது அப்படி சொல்லுவாங்களா அப்படின்னு எடப்பாடி டீமு கொளுத்தி போட்டுட்டு இருக்கான்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு, மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.